Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். தாத்தா விஜய்க்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுவிட்ச் ஆஃப்னு வரதுனால எங்கே போயிட்டாங்க, ஏன் இன்னும் ஃபோன் ஆன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தாத்தா ரொம்ப கவலையாக பதட்டமாக இருக்காங்க. கல்யாணி பாட்டி வந்து இப்போ தாத்தா கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது அவன் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியலையா, ஆன் பண்ணி வச்சா காவேரி ஃபோன் பண்ணுவாங்க, மறுபடியும் அவங்களுக்குள்ளார பிரச்சனை வரும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டும் விடுங்கன்னு சொல்லி கல்யாணி பாட்டி தொடர்ந்து அவங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச்சை வந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம கல்யாணி பாட்டியை வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான சைலண்ட் வில்லியாக மாற்றிட்டாங்களே அப்படிங்கிறது ஒரு பக்கத்து பெரிய கவலையாக தான் இருக்குது. ஏன்னா தாத்தாவே நீங்கள் முறைச்சது போதும், போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு தான் கல்யாணி பாட்டி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரனும் இந்த பக்கத்து நிவீனும் வீட்டுக்கு வராங்க. அவங்கள வாங்கன்னு உள்ள வீட்டுக்குள்ளார கூப்பிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி Vijay கிட்ட பேசணும், எங்கே போயிருக்காங்க என்னன்னு கேட்கும்போது எங்கே போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியலையான்னு ஒரு வார்த்தை தான் குமரன் கேட்டாங்க. உடனே வரிஞ்சு கட்டிட்டு கல்யாணி பாட்டி வந்து அப்படின்னா என்ன சண்டை போடுறோன்னு சொல்லி கோ கோ கோன்னு சத்தம் போட்டு அவங்கள அங்கேருந்து கிளப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோச்சிட்டாலும் பரவாயில்ல, இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாத்தாவையும் போக சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்தில் அடுத்து வர எல்லா பிரச்சனைக்கும் கல்யாணி பாட்டி தான் காரணமாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னாக்கா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ குமரனும் நிவீனும் சரி எங்கே போயிருக்காங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப நேரம் பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரி கங்காவோட மடியில் படுத்திருக்காங்க. ஏற்கனவே நடந்த விஷயத்தை பற்றி ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. இப்போ கங்கா காவேரிகிட்ட கொஞ்சம் கோபிச்சிக்கவும் செய்கிறாங்க. நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா, வயிற்றுல குழந்தை இருக்க நேரத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டே அப்படிங்கிற மாதிரியும், அடுத்து Vijay எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப எமோஷனலாகவும் காவேரி கங்கா கிட்ட சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ காவேரியோட அம்மா வந்து என்ன ஆச்சுன்னு குமரனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, பார்த்தாங்களா இல்லையா, Vijay தம்பியா என்ன வரலன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியால் தரையில் நிற்கவே முடியல. அப்படியே பதட்டத்தோடய கேட்குறாங்க என்ன ஆச்சு ஏதுன்னு கேட்கும்போது ஃபோன் பண்ணால் இங்கே வெளியில் போயிருக்காங்களா இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் காவேரியோட அம்மா பார்த்தோம் அப்படின்னாக்கா அதான் சாரதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கங்கா பிடிச்சி நல்லா கேட்டு விட்றாங்க. அவங்க வந்தாங்க அப்படின்னாக்கா தேவையில்லாத பேச்சு எதுவும் நீ பேசக்கூடாது, சண்டை எதுவும் வளர்த்து விட்றாத அப்படிங்கும்போது அப்போ காவேரி சொல்கிறாங்க பாருங்கள் ஒரு சில வார்த்தை அப்படியே கண் கலங்கி கடக்குன்னு கண்ணில் தண்ணியே வந்துடுது. உன்னை விட அதாவது அப்பாவை விட என்னை நல்லா அவர் பார்த்துக்குவார், அவர் குழந்த மாதிரிமா, அவர் நம்ம குடும்பத்தோடு இருக்கிறதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டாருமா, அதாவது எனக்காக அவர் வந்து எவ்வளோ இறங்கி பேசினார் தெரியுமா, குழந்தை ஒரு சாக்கு தான், ஆனால் அவர் என்னை பார்க்காம அவரால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவுமே எமோஷனலாக பேசினாங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்க்க பார்க்க அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனலாக இருந்துச்சு. இப்போ தான் நம்ம எதிர்பார்த்த ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட் வந்துருச்சு. அடுத்து பார்த்தோம்னா இப்போ Vijay காட்டுறாங்க. Vijay வந்து அதே போல் வெளியில் போயிருக்காருல, அவர் ஃபோனை ஆன் பண்ணதுக்கப்புறம் நிறைய மெசேஜ்லாம் வருது. உடனே காவேரி போட்ட மெசேஜை வந்து இப்போ அப்படியே பேசிக்கிட்டே வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ வீட்டில் பேசின அந்த விஷயத்தை நமக்கு தான் தெரியல, அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டதுமே அவருக்கு ரொம்ப சந்தோஷம், சிரிக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரி Vijayக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ரோட்டில் ஒரு இடத்துல பார்த்தோம்னா காருக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ரொம்ப அழகாக இருக்காரு, சூப்பராக இருக்காரு.
இப்போ நிறைய தடவை ஃபோன் அடிக்கிறாங்க, அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. கடைசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபோனை எடுக்கிறாரு. இப்போ காவேரியும் தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஃபோனை எடுத்ததுக்கப்புறம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோமே காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியே ரொம்ப எமோஷனலாக எங்கே இருக்கீங்க, ஏன் அதான் நான் போட்ட வாய்ஸ் நோட்ஸ் நோட்டை நீங்கள் பார்த்துட்டீங்க, ஆனால் பார்த்ததுக்கப்புறமும் நீங்கள் என்ன ஃபோன் பண்ணவே இல்லை, வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. காவேரி ரொம்ப பதட்டமாக எமோஷனலாக பேசுகிறாங்க. Vijay அப்படியே நிதானமாக பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்புறம் Vijay பார்த்தோம் அப்படின்னாக்கா சொல்லு நான் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ காவேரி அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஒருவேளை Vijay கிட்ட வந்து காவேரிக்கு முன்னாடியே பாட்டி எதுவும் பேசிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸோட இன்றைக்கான எபிசோட் முடிக்கக்கூடாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.